Hello friends, welcome back to my channel with Gopinath 48. இன்றைக்கி வந்து நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வீட்டிலேருந்து நம்ம ஹேரை வந்து எந்த அளவுக்கு க்ரோத்தாகவும் நல்லா லாங்காகவும் வளர்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். அதுக்கு ரெண்டு தேவையான பொருள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆலிவேரா ஜெல்லும் சின்ன வெங்காயம் தான். இது ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. மேலே இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு இந்த ஜெல்லை மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்சியில் வந்து போட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு பாருங்கள் எப்படி நல்லா நைஸாக அரைச்சி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதை எடுத்து எப்படி தலையில் அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். ஹேரை வந்து ரெண்டாக பிரித்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நல்லா எடுத்து அப்ளை பண்ணி விடுங்க. நான் வந்து இதை 1 இயரை வந்து கண்டினியூவாக எடுத்துகிட்டு இருக்கேன், வீக்லி 1 டைம். இந்த ஹோம் இன்க்ரீடியன்ஸ் வந்து நான் எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி இருந்து எனக்கு நிறைய வந்து தலையில் வந்து நிறைய பொடுகு இருந்துச்சு. அதனால் வந்து நிறைய முடி கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறமா இப்போ இதை வந்து நான் 1 இயராக எடுத்துக்கின அப்புறமா நிறைய டிஃப்ரென்ஸ் பார்த்தேன். தலையில் வந்து பொடுகு சுத்தமாகவே இல்லை, முடியும் நல்லா லாங்காக வளர ஆரம்பிச்சிருச்சு, அடர்த்தியாகவும் ஆயிடுச்சு. அதனால தான் இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். எல்லா இடத்துலையுமே அப்ளை பண்ணிவிடுங்க. நல்லா எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிட்டதுக்கப்புறமா நல்லா வந்து ஒரு 1/2 அன் ஹவர் வந்து நல்லா தலையில் வந்து காய விடுங்க. தலையை வந்து முடி போட்டு வச்சுட்டு 1/2 அன் ஹவர் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஹேர் வாஷ் பண்ணிவிடுங்க. நீங்களே பார்ப்பீங்க, ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் என் ஹேர் வந்து எந்த அளவுக்கு சில்கியாக ஷைனிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து இது 1 இயராக வந்து எடுத்துகிட்டு இருக்கிறதுனால ரொம்ப டிஃப்ரென்ஸ் பார்த்தேன். ஹேரும் நல்லா க்ரோத் ஆகி வளர்ந்துட்டே இருக்குது. தம்பி பாப்பா பிறந்த அப்புறம் ஹேர் வந்து நிறைய கொட்டிடுச்சு. அதுக்கப்புறமா இது கண்டினியூவாக நான் எடுத்த அப்புறம் தான் ஹேர் வந்து நல்லா அடர்த்தியாக வளர ஆரம்பிச்சிது, லாங்காகவும் வளர ஆரம்பிச்சிது. உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.